Please subscribe to channel Tigon to stay updated with more information.
இந்த Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இது வரைக்கும் நான் ஜோதிடனா உங்களுக்கு தெரியும். என்னை சந்தித்தவர்கள், என்னுடைய வீடியோவை பார்த்தவங்களுக்கு நான் ஒரு பாரம்பரிய மூலிகை வைத்தியர் அப்படின்றத நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். ஆங்கில மருத்துவத்தால் கைவிடப்பட்ட பல நோய்களுக்கு நம்மால் முயன்றவரை இறைவன் அருளால் நம்ம மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டு வரோம். பிரண்டை உப்பு, குப்பமேனி உப்பு, செந்தூரங்கள், லிங்க செந்தூரம், அயச்செந்தூரம், அபிரேக செந்தூரம், அந்த மாதிரியான சில சித்தர்கள் வழியில் சில வெங்க பஸ்பம், அந்த மாதிரியான ஒரு அதிக சக்தி வாய்ந்த காயகல்பங்கள், மூலிகைகளுடைய தரமான நம்மளே தயாரித்து நம்ம தோட்டத்திலே விளைவிச்சு தயாரித்து நிறைய மருத்துவ சேவைகள் செஞ்சுட்டு வரோம் இறைவன் அருளால். அதன் தொடர்ச்சியாக இன்னையிலேருந்து நம்ம வந்து இந்த மூலிகை பதிவுகளை வந்து நம்ம இந்த Tigon சேனல் வழியாக அன்பு நண்பர் விஜய் அவர்களுடைய பேராதரவோட நம்ம இதுக்கப்புறமா வந்து சில மூலிகைகளை வந்து பார்க்குறோம். அந்த வரிசையில் நம்ம இனி முதல்ல எடுத்துக்கூடிய ஒரு மூலிகை ஒரு அற்புத காயகல்பம். இது வந்து இறைசக்தி மிக்கது. நம்ம ஆன்மீகத்தில் வந்து இது நிறைய மாந்திரிகத்துக்கெல்லாம் கூட பயன்படுத்துவாங்க. ரொம்ப வெட்கமுடையது, ரொம்ப சினுங்கள் உடையது, உணர்வுகள் உடையதுன்னு சொல்லுவாங்க. அது இலை வந்து உணர்வுகளை கொண்ட ஒரு, நம்ம தொட்டோம்னா ஆண் மூச்சு காற்று பட்டால் கூட வந்து ஆண் பெண் மனித உருவங்களுடைய மூச்சு காற்றுல எந்த விலங்குடைய மூச்சு காற்று பட்டாலும் தன்னை சுருக்கிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போது திருப்பி தன்னை விரிஞ்சிக்கும். அதுக்கான ஒரு வேதியியல் தன்மை, ஒரு இயற்கையினுடைய விந்தை அந்த மூலிகையில் இருக்குது. இப்போ நம்ம அந்த மூலிகையை வந்து பார்க்கலாம் வாங்க. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் வந்து தொட்டா சினுங்கி. இப்படி கை வச்சோம்னா அப்படியே சுருங்கி போயிடும். பாருங்க, தொட்டா சினுங்கி. இது நிறைய சாலை ஓரங்களில், நிறைய காடுகளில், புதர்களில் இதை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இதனுடைய இப்போ மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இது வந்து பொதுவாக வந்து இது காப்பு கட்டி எடுத்து ரொம்ப வந்து ஆன்மீகமாக ஒரு தெய்வீகமாக வந்து இந்த மூலிகையை வந்து பறித்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தொட்டாசினிங்கியுடைய மூலிகை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தரும். கிட்டத்தட்ட வந்து எண்பதுக்கும் மேற்பட்ட வியாதிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. நம்ம வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இந்த தைராய்டு பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த தைராய்டு பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அதுக்கடுத்தது இந்த கை கால் மூட்டு வலி அது இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்குற்றங்களையும் சரி பண்ணும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது வந்துட்டு. கூடவே வந்துட்டு குன்மம் சொல்லக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதையும் சரி பண்ணும். அதை விட ரொம்ப முக்கியமானது சிறுநீரக கோளாறு. ரெண்டு சிறுமியும் சிறுநீரகமும் போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு இதனுடைய இலை க சமூகம் இலை காம்பு வேர் வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து கொதிக்க வச்சு ஒரு மண்டலம் நம்ம நீராக நம்ம தீநீராக நம்ம பருகிட்டு வந்தோம்னா அற்புதமான சிறுநீரக கற்கள் எல்லாமே தன்னாலே கரைஞ்சி போயிடும். உடலில் இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையும் வெளில அனுப்பும். ரத்தத்தை சுத்தி பண்ணுறதுனால வந்து ரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். அங்கங்கே ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, கை கால் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வெரிகோஸ் அப்படின்றதுல வந்து இந்த நரம்பு சுழற்சி சுழல் வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், காலில் இருக்கக்கூடிய அந்த ஆணுக்கால் அந்த வெடிப்பு, பித்த வெடிப்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த தொட்டாச்சினிங்கி. இந்த சொட்டா தொட்டாச்சினிங்கி நம்ம பெரும்பாலும் இயற்கையில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய கிடைக்குது. இதை நீங்கள் இதனுடைய அறிவியல் பெயர்கள் மற்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம தேவையான விஷயங்களை மட்டும் இப்போ நம்ம பகிர்ந்தோம். நம்மளுடைய தோட்டத்தில் நம்ம விளைஞ்சி இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற தொட்டாசினிங்கி தான். இதிலிருந்து எடுத்து நம்மளுடைய எனக்கு சிற்றறிவுக்கு எட்டின வரைக்கும் தொட்டாசினிங்களை வந்து நம்மளுடைய பிரண்டை உப்பு மாதிரியான ஒரு முறையில் வந்து நம்ம உப்பு எடுத்துருக்கோம். தொட்டாசினி உப்பு அதிக சக்தி வாய்ந்தது. இது வந்து ஒரு காயகல்ப மூலிகை. இந்த காயகல்ப மூலிகை ஒன்றாக்கா சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லுவாங்க. தேகத்தில் இருக்கிற எல்லா குறைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காயகல்பம். இந்த உப்பை வந்து ஒரு அரிசி எடை அளவு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நாற்பத்தெட்டு நாள் அந்தி சந்தின்னு சொல்லுவாங்க. காலையில் ஒரு அரிசி எடையும் இரவு ஒரு அரிசி எடையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் சரியாகும் அப்படின்றது வந்து ஒரு கண்கண்ட ஒரு சித்தர்களால் கூறப்பட்ட ஒரு உண்மை. அது இன்னி வரைக்கும் நிறைய நடந்திருக்கு. சித்தர்கள் எல்லாமே வந்து இதை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் வந்து நம்ம உப்பு எடுத்திருக்கோம். நம்ம உப்பு எடுத்து நிறைய பேருக்கு பயன் கொடுத்துருக்கோம். மூட்டு வலி இருக்கிறவங்க, வெரிகோஸ் இருக்கிறவங்க, சைனசிட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் நோய் சம்மந்தப்பட்டவங்க, சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டவங்க, கல்லீரல் மண்ணீரல் அதனால் பாதிக்கப்பட்டவங்க, எல்லாத்த விட நவமூலம் சொல்லக்கூடிய ஒன்பது வகையான மூலங்கள், உள் மூலம், வெளி மூலம், ஃபைல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா விதமான மூலங்களையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை நம்மக்கிட்ட வந்து பிரண்டை உப்பு உப்பு மாதிரி குப்பைமேனி உப்பு வரிசையில் இந்த தொட்டாசினிங்கி உப்பும் இருக்குது. அந்தந்த வியாதிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி மற்ற கூட்டு மூலிகைகளில் வந்து நம்ம அதை கலந்து நம்ம வந்து மாத்திரைகளாகவே செஞ்சு தரோம், கேப்சூலாகவே செஞ்சு தரோம். விருப்பப்படுறவங்க என்னுடைய தொடர்பு எனக்கு வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி என்ன வியாதி அதிகமாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரியான மற்ற மருத்துவ கலவைகளோடு சேர்ந்து நம்ம மாத்திரைகள் வழியில் நம்ம தரோம். நிரந்தரமான தீர்வு அலோபதியில் வந்து அதிகமான பணத்தை செலவு பண்ணி வீணாக்காதீங்க, உடலை கெடுத்துக்காதீங்க. இயற்கையான உணவு இது. இது வந்து நம்ம மருந்தாக கொடுக்கறதில்ல, உணவு மூலிகை உணவாக தரோம். பாரம்பரியமாக நம்ம வந்து எந்த விதமான ரசாயன கலப்பும் இல்லாமல் நம்ம மூலிகைகளை கொடுத்துட்டு வரோம். ஸோ எல்லோரும் வாங்கி பயனடைங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பகிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த தொட்டாசினி உப்பு தேவைப்படுறவங்க, தொட்டாசினிக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை சந்தேகங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து நம்மளுடைய தொடர்பு எண் மூலிமா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்களையும் போக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், காத்திருக்கோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.